நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் மழை வெள்ளத்தால் 25க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்துள்ளன. இடையூறு காரணமாக செய்தியாளரின் இணைப்பானது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கனமழை காரணமாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய களக்காடு பகுதியில் 25க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்திருக்கின்றன. அங்கு சூழப்பட்டிருந்த வெள்ள நீரானது வடிந்திருக்கக்கூடிய சூழலில் அந்த சேதங்கள் குறித்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். மழை வெள்ளத்தால் கடுமையான பாதிப்புகளை நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் சந்தித்த சூழலில் தற்சமயம் அங்கு தொடர் மழையானது ஓய்ந்து அங்கு நிவாரணப் பணிகள், மீட்பு பணிகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு வரக்கூடிய சூழலில் களக்காடு பகுதியில் 25க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்திருக்கின்றன. வீடுகள் சேதமடைந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக 25க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்திருக்கின்றன. வீடுகளை இழந்திருக்கக்கூடிய கிராம மக்கள் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கையையும் வைத்திருக்கிறார்கள். நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் தொடர் மழை வெள்ளத்தால் ஆற்றங்கரை தெரு, மூங்கிலடி, கீழப்பத்தை, மேலப்பத்தை, கலுங்கடி, பத்மநேரி, புலியூர்குறிச்சி, மாவடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் 25க்கும் மேற்பட்ட வீடுகள், பொருட்கள் உள்ளிட்டவை சேதமடைந்திருக்கின்றன. பொதுமக்கள் கடுமையான இன்னல்களை சந்தித்திருக்கிறார்கள். தற்பொழுது மீண்டும் நம்மிடையே எமது செய்தியாளர் ஸ்ரீமுருகன் இணைந்திருக்கிறார். ஸ்ரீமுருகன், வணக்கம். இந்த தொடர் கனமழையால் களக்காடு பகுதியில் என்னென்ன மாதிரியான சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் கடந்த 2 நாட்களாக கொட்டி தீர்த்த கனமழையினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையான அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. களக்காடு நகர் பகுதி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களிலும் அதிக அளவில் பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது. மழையின் காரணமாக களக்காட்டில் ஓடும் நாங்குநேரியான் கால்வாய், பச்சையாறு, உப்பாறு மற்றும் கால்வாய்களும் கடும் வெள்ளமானது கரைபுரண்டு ஓடியது. இந்த வெள்ளம் ஊருக்குள் புகுந்து வீடுகளையும் சூழ்ந்தது. இதனால் களக்காடு ஆற்றாங்கரை தெரு மற்றும் களக்காட்டை சுற்றியுள்ள கீழப்பத்தை, மேலப்பத்தை, கலுங்கடி, சிதம்பரபுரம், மூங்கிலடி, மாவடி, திருக்குறுங்குடி, டோனாவூர் மற்றும் சுற்றுப்புற பகுதியில் உள்ள 25க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளன.
வீடுகளில் இருந்த பொருட்களும் சேதமாகியுள்ளது. நல்வாய்ப்பாக வீடுகள் இருந்தபோது ஏற்கனவே அங்கிருந்த பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டிருந்ததால் வீடு இருந்தபோது பெரும் விபத்தானது தவிர்க்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் அந்த வீடுகளில் இருந்த பொருட்கள் நாசமானதால் பொருட்கள் வாழ்வாதாரத்திலிருந்து தவிப்படைந்துள்ளனர். தற்போது அந்த மக்கள் அங்குள்ள அந்தந்த பகுதியில் உள்ள நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுபோல களக்காடு தலையணையிலும் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கானது அதிகரித்துள்ளதால் இன்றும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மேலும் விளைநிலங்களில் புகுந்த வெள்ள நீரானது இன்றும் அழியாமல் உள்ளது. இதனால் வாழை மற்றும் நெற்பயிர்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிட்டுள்ள நெற்பயிர்களும் தண்ணீரில் மூழ்கி அழுகி நாசமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகளும் பாதிப்பினை சந்தித்து வருகின்றனர்.
நிலவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீமுருகன்.